வணக்கம், கேவி பெருவிடை ஃபார்ம்லேருந்து ஹரிஸ் பேசுகிறேன். நம்ம பார்த்திங்கன்னா சுத்தமான தூய பெருவிடை நாட்டுக்கோழி பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ஷெட்டு பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா தெரியும், நம்மளோட ஷெட்டு இதுதான். ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா நம்ம இதான் என்னோட யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ. ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணது ரொம்ப கம்மி. ஒரு கோழி ஒரு பத்து ரூபா, ஷெட்டுக்கு ஒரு பத்து ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் போய் இப்போ ஷெட்டுக்கு ஒரு ஐம்பது ரூபா பண்ணியிருக்கேன். கோழி ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு கோழி இருக்குது. நிறைய பேர் என்னை மாதிரி பண்ணணுன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சிக்ஸாக கொடுத்துட்ருக்கோம், பெருசாக கொடுத்துட்ருக்கோம், விடைங்க கொடுத்துட்ருக்கோம். எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மளோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கிலோ இருக்குது. ஃபீமேல்லாம் குறைஞ்சபட்சம் மூன்றரை கிலோ இருக்கும். அதிகபட்சம் நம்மக்கிட்ட ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும். ஃபீமேலே அஞ்சு கிலோ வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. இதுதான் நம்மளோட குவாலிட்டி. ஒரு ஒரு ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நாம் வாங்கும் போதே டூ கே டூ த்ரீ கேக்கு வாங்கியிருக்கு. சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸுக்கு five hundred, six hundred pair ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி விடைங்க பட்டாங்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ரெண்டு ரூபாயிலேருந்து இருக்குது. சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ வரும். கேஜி கணக்குலையும் கொடுத்துட்ருக்கோம். கேஜி கணக்கில் போட்டால் கூட ஆயிரம் ஆயிரரூவா போட்டால் கூட மூணு ரூபா ஆகிடும். நம்ம ஆவரேஜாக ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நல்லா வால்கட்டோட இருக்கும். நம்மக்கிட்ட இது ஒரு கூண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேல் மட்டும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மேல் இருக்குது பேரண்ட்டு. அதாவது சேவல் அப்பப்போ எடுத்துகிட்டு நம்ம மாற்றி போடுவோம். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இங்கே தான் முட்டை வைப்பாங்க. இப்போ எல்லாம் முட்டை வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. இப்படி ஃபுல்லாக நம்ம ரெகுலராக தண்ணி பிடிச்சி விட்ருவோம். ஏன்னா கோழிங்களுக்கு ஈரம் வேணுங்கிறதுனால. நம்மளோட ஃபஸ்ட் வீடியோவில் எவ்வளோ கவர் பண்ண முடியுதோ அவ்வளோ கவர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் ரெகுலராக வீக்லி ஒரு வீடியோ போகிற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இதுதான் நம்மளோட ஷெட்டு. அதாவது இருபது அடி நீளம், பதினாறு அடி அகலம். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், சிக்ஸ் இருக்குது. ஃபார்ம் எப்படி க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஷெட்டுக்குள்ளே எப்பயுமே இப்படி தான் க்ளீனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு ஒரு கேஜாக இருக்குது. நாலு கேஜ் இருக்குது. அதாவது ரூமாகவே கட்டியிருக்கோம். எல்லாத்துலேயும் சிக்ஸ் இருக்கும். பேரண்ட்டு போட்டு வைப்போம். முட்டை வைக்கிறது முட்டை வைக்கும். இதில் எப்பயுமே சிக்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதாவது இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஷெட்டு ரெடி பண்ணிருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பட்டாங்க, அதாவது ரெண்டு கிலோ சைஸ்லேருந்து ஒரு அஞ்சு கிலோ சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட பட்டாங்க அதிகமாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். நல்லா குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியான சிக்ஸு நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் தாராளமாக. நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, மங்களூர், பெங்களூரு, கிருஷ்ணகிரி, தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணிருக்கோம். மங்களூர் பண்ணுறோம், ஆந்திரா பண்ணுறோம், கர்நாடகா பண்ணுறோம், கேரளா பண்ணுறோம், ஒடிசா பண்ணுறோம். ஒடிசாவில் பாலசூரில் நிறைய கஸ்டமர் இருக்காங்க. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். இந்த குவாலிட்டி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுத்த பேட்ச் விடைங்க. அதாவது நாலுமே சேவல் குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ சைஸ் இருக்கும்.
கிட்ட பட்டாக்கொண்டையிலையும் இருக்குது. நம்மக்கிட்ட பட்டாக்கொண்டையில் ஃபீமேல் இருக்குது, சேவல் இருக்குது. சேவல் காட்டுறேன் நான். இந்த இந்த வீடியோவில் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணுறேன். ஷார்ட்ஸாக தான் நம்ம வீடியோ போட்டுட்ருப்போம். இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்லேயும் அக்கௌண்ட் இருக்குது, கேவி பெருவிடை ஃபார்ம்ன்ட்டு. யூடியூப்லேயும் கேவி பெருவிடை ஃபார்ம்னு தான் இருக்குது. பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.